தமிழ் தாய் வாழ்க சாதனை காணொலி மூலமாக நாம் ஒரு சின்ன சாதனை செஞ்சிட்டு இருக்கிறோங்க. இன்றைக்கி ராத்திரி இல்லை இல்லை நேற்று ராத்திரி டேய் எப்பயோ ஒரு சோறு செய்கிறோம்னு சொல்லு, தயிர் குழம்புல சோறு வைக்கலாமா? அதே சரிங்க, ஏதாவது சொல்ல தெரியுதா? அதாவதுங்க, தயிர் குழம்பு வைக்க போகிறோம். கால் கிலோ தயிருக்கு நூறு கிராம் கடல மாவு போட்டு கலந்து இப்போ இதில் ஊற்ற போகிறோம். முதல்ல நாம் பேனில் எண்ணெய் ஊற்றி ஒரு ரெண்டு தேக்கரண்டி எண்ணெய் ஊற்றி, தேங்காய் எண்ணெய் இருந்தால் தேங்காய் எண்ணெய் இருந்தால் ஊற்றுங்க, நல்லா க கடலெண்ணெய் போட்டுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஜீரகம், அதுக்கு முன்னே போட்டது என்னன்னா வெந்தய விதை, வெந்தயம் அதை நம்ம போட்டு மூணு டீஸ்பூன் போடுங்க. கடுகு ஒரு டீஸ்பூன் போடுங்க. நல்லா வணங்கட்டும். நல்லா சடப்பட சடப்படன்னு பொரிஞ்ச உடனே நம்ம வெங்காயத்தை ஒரு ரெண்டு வெங்காயத்தை பாருங்கள் அரிஞ்சு சும்மா ஷார்ப்பாக வெட்டி வச்சுருக்கோம். இதை எடுத்து போட போகிறோம். இந்த தலையணை பச்சை மிளகாயும் நம்ம ரெண்டு வெட்டி போட போகிறோம். புரிஞ்சுதுங்களா மக்களே? அவ்வளவுதாங்க. என்னங்க இது, என்ன இது இது மோர் குழம்பு தானே கேள்விப்பட்டேன், இது என்ன இது தயிர் குழம்பு? டேய், நாங்கள்லாம் தயிரில் என்ன கடைஞ்ச மோர்லேயே நாங்கள் குழம்பு வைக்கிற பரம்பரைக்கு சேர்ந்தவங்கடா. டேய், சுருளிராஜனை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஊறுகாய் மோந்து பார்த்துக்கிட்டு ஒரு வருஷம் சோறு சாப்பிட்ருவாரு, அந்த மாதிரி. சரி சரி வருவோம். பாருங்கள், நல்லா வணங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம இஞ்சி பேஸ்ட்டை நம்ம அரைச்சி வைக்க போகிறோம். இதை நல்லா வணங்கணும் ஓட்டி தான் அதில் போட போகிறோம். ஏன்னா முன்னாடியே போட்டோம்னா அந்த இஞ்சி பேஸ்ட்டு டேஸ்ட்டு நல்லா குழஞ்சி போய்டும் சார், நல்லாவே வேகாது, பச்சை வாசனையாக வரும். இதுதாங்க அந்த இஞ்சி டேஸ்ட்டு பேஸ்ட்டு. என்னடா டேய், ஆவுன்னா திங்கிறதுலே இருப்பீங்க. இதை பாருங்க, நூறு கிராம் கடல மாவு, கால் கிலோ தயிர், கெட்டி தயிர் தான் வீட்டிலே போட்டது, செம்மையாக இருக்கும். இதை நாம் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, மஞ்சத்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டு கலக்கிண்டு அப்பாலே போட்டு கர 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 கரன்னு ஒரு நல்லா அடிச்சிடணும். மைய நல்லா மிக்ஸ் ஆகிடும். புரியுதுங்களா? நம்ம எம்டிஹெச் தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் இந்த கம்பெனியெல்லாம் டுபாக்கூர் கம்பெனியாக மாறிட்டு இருக்குதுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் மக்களை கவனித்து விட்டு வாங்குங்க. வீட்டிலே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி இனிமேல் செய்யுங்க. மஞ்சத்தூள் போட்டாச்சு. இதில் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைக்க போகிறோம். இன்றைக்கு இடையில அரைச்சி வச்சுக்கிற இஞ்சி பேஸ்ட்டு நம்ம போட போகிறோம். பூண்டு பேஸ்ட்டு சுத்தமாக எல்லாம் வலித்து ஊற்றிடுங்க. நல்லா வெங்காயம் வதங்கினதில் ஊற்றினோன்னே இஞ்சி பேஸ்ட்டு அந்த விழுது வந்து சட்டு நல்லா வெந்துக்கும். குழம்பும் டேஸ்ட்டாக க்ரன்ச்சாக நல்லா அழகாக நல்லா இருக்கும். பார்க்கறதுக்கு லுக்கும் கொடுக்கும், கண்ணாடி மாதிரி.
നമ്മളിന്ന് ചേച്ചിയുടെ അവിടേക്ക് പോകുമ്പോ ചന്ദന.
ஐயோ, இந்த மூஞ்சியும் அதில் தெரியுதுப்பா அப்படின்னு சொல்லணும்பா. எப்பா அரைச்சாச்சப்பா.
அவ்வளோதாங்க. என்ன பெரிய கம்பா சுற்றுற வேலை, சாப்பாடு செய்கிற வேலை, காசு தான் வேணும். இது பாருங்க, நல்லா வணக்கி விட்டாச்சு, நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து ஊற்ற போகிறோம் அந்த கலவையை. அதாவது கலவைன்னா சிமெண்ட் கலவையில் இஞ்சி பேஸ்டெல்லாம் போட்டு நாம் வணக்கிட்டு இருக்கிறோம்ல, அதில் இந்த கடல மாவு பேஸ்ட் எடுத்து ஊற்ற போகிறோம். தயிர் கடல மாவு. இதை ஊற்றுறா ஸ்வை ஸ்வை கும்முன்னு பாருங்க போயிடுச்சு. மஞ்சள் கலரில் சும்மா தக தகன்னு இருப்பாங்க. நல்லா கொதிக்க வைங்க சார். ஓய், தயிர் ரொம்ப கொதிக்காதடா, அது கல்ல உடஞ்சி போகுது. முண்டா ஏற்கனவே அதெல்லாம் தயிர் ஊற்றி தான் அதெல்லாம் அடிச்சே வச்சுருக்கேன். அப்போ அதெல்லாம் கெடாதா, இதில் கெடா போதா என்ன? பாருங்க, இப்போ நல்லா ஊறிக்கிச்சு, செம்மையாக இருக்கிறான். இப்போ இந்த மிக்சி ஜார்லேயே ரெண்டு ஜாரு நிறையா தண்ணி ஊற்ற போகிறோம். ரெண்டு ஜாரு தண்ணி இதில் ஊற்றி பாருங்க, மேலே வரைக்கும் வரும். இப்போ பாருங்க, வெந்துக்கிட்டே இருக்கிறான். அதை நல்லா கொதிக்க வைக்கணும். ஐ அப்பா, உப்பு நமக்கு சமக்கு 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 மேஜிக் நமக்கு. இதை போட்டோம்னா இப்போதைக்கு நம்ம ரெண்டு டீஸ்பூன் போடுவோம்னா கொதிச்சு காஞ்சி ஓட்டி வெந்த ஓட்டி கொஞ்சம் கம்மியாயிடுவான். அதுக்கப்புறம் செக் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். இப்போ போட்டோம்னா நிறைய உப்பு கரிச்சிருச்சுன்னா கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். கண்ணா, வாழ்க்கையில் நம்ம நிதானமாக இருக்கணும்னா அந்த உப்பு போடுற அளவுக்கு நாம் எப்படி மனநிலை இருக்குதோ அந்த மாதிரி இருக்கணும்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுங்க. ஆனால் எது சாதிச்சிடாதீங்க. சேனல் பேர் சாதனை எனக்கு ஒன்றும் சாதிச்சதும் இல்லை, ஒன்றும் கிழிச்சதும் இல்லை. என் பொண்டாட்டி பசங்கெல்லாம் திட்டிக்கிட்டு தான் இருக்கானுங்க. ஐயோ, என்ன ஐயா வீடியோ போடுற, இன்னும் மான்சர் ஆக இல்லை, இன்னும் என்னதே அறாமைக்கு அறாமைக்கு என்ன காசு வர மாட்டி என்னத்தை தான் நீ வீடியோ போடுறன்னு திட்டுறானுங்க. இருந்தாலும் நம்ம வீட்டு கிச்சனை பாருங்க ஐயா. நான் சோர்ந்து போகாத தமிழுக்கு பிறந்தவன், அதனால் நான் சோர்ந்து போக மாட்டேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கிச்சன் நீங்கள் செஞ்சிருவீங்க. நான் பாருங்க, எல்லாம் எம்டிஹெச் கம்பெனி இது நான் நடுக்கி வச்சிருக்கிறேன். இனிமேல் இதுக்கெல்லாம் வேலையே இல்லை. இது தீர்ந்து போச்சுன்னா தூக்கி எறிஞ்சிட்டு நானே இருந்து மசாலா தயாரிக்க போகிறேன். எல்லாமே டூப்ளிகேட்டு சார், எதுவுமே சரியில்லை. எங்கே பார்த்தாலும் கலப்படம். ஆமாங்க, எல்லாத்துலேயுமே கலப்படங்க. இது ஒரு மசாலா, இது இத்தாலியன் மசாலா. இதில் கலப்படம் இருக்காது. ஏன்னா வெளிநாட்டுக்காரன் உண்மையாக இருக்கிறான். ஏன்னா இந்த மசாலா நாங்கள் ரொம்ப வருஷமாக நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சரிங்க, ஃபண்டாஸ்டிக்கான ஒரு சாப்பாடை நம்ம இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறோம். இது ரொம்ப பிள்ளைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது அவ்வளோ சீக்கிரம் கெட்டும் போகாத. நல்லா புளிச்ச தயிராக இருந்ததுன்னா இன்னும் நல்லா இருக்கும். இது பாருங்கள், ஸ்பெகடி, ஆ இத்தாலியன் ஃபுடு.
மேக்ஸ் என் வீட்டில் ஒருத்தன் இருக்கிறான் சின்னவன், அவன் ஷெஃப்புக்கு படிக்கிறதுனால இவன் இந்த மாதிரி மைதா சம்மந்தப்பட்ட சாப்பாடு அதிகமாக செஞ்சு சாப்பிடுவான். புரிஞ்சுதுக்கலாம்? புரியலன்னா சொல்லுங்க, மறுபடியும் சொல்கிறேன். இதை பாருங்க, வாழ்க்கையில் எதையாவது ஒன்று சாதிக்கணும்னு நினச்சா சாதிச்சிருங்க. எல்லாமே ட்விங்ஸ் டீ எல்லாம் நம்ம பால் டீலாம் குடிக்கிறது இல்லைங்க. நம்மளுடைய பாலிசியே அதுதான், பால் டீ குடிக்காமல் இருக்கிறது. இது மாதிரி பட்டை சோம்பு வகையெல்லாம் இதில் பாருங்கள் பேக் பண்ணி வச்சுருக்கிறேன். எல்லாமே சூப்பராக இருக்கும் இன்னமும் நிரந்தரமாக. அதே மாதிரி இன்னொரு சின்ன டப்பா மசாலா. இவனை பார்த்தீங்களா, இவன் ரொம்ப வருஷமாக என்கிட்ட இருக்கிறான். ஆனால் உள்ளே இருக்கிற பொருள் அப்பப்போ மாற்றிக்கிட்டே இருப்பேன். இதென்ன சின்ன சின்ன மசாலாங்கெல்லாம் ரொம்ப விலையானது. தங்காம நீங்கள் சீக்கிரம் எப்படா சோறு போடுவேன், ஏய் வீடியோ பண்ணுனது போதும்டா, வந்து சோத்தை பாருடா அப்படின்னு ஒருத்தன் கத்துறான் முன்னாடி இருந்து. தான் வந்துட்டேன், இப்போ அதுக்கு தான் வந்துட்டு இருக்கிறேன். இது பாருங்க பெப்பரு முறுக்கணும்னா தூள் தூளாக விழுவோம். ஏதாவது குடமிளகு உடைக்கிற மிஷின் அது. இப்போ நாம் சன்ட்ராப் ஆயிலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது எங்கள் அண்டா குண்டான் சட்டி பாரு. எங்கள் வீட்டில் கிச்சனுக்கு வெளியில் உலகமே சும்மா இருட்டுலலாம் தூங்கிட்டு இருக்கிறான். நான் இப்போ தான் சமைச்சிட்டு இருக்கிறேன். என்னடா கொடுமைடா இது, ஊரில் நாட்டெலாம் இந்நேரம்லாம் தின்னுட்டு தூங்கி கொரட்டை விட்டுட்டு இருப்பானுங்க. நம்ம இப்போ தான் சோறே செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். சரி சரி, என்ன செய்கிறது, எங்களுக்கு வேலை பொழப்பு இப்படி தான் இருக்குது. என்ன செய்ய சொல்கிறீங்க? பாருங்க, எங்கள் வீட்டுக்கு வெளியில் இந்த உமாயின் டூம் இருக்குது பார்த்தீங்களா? உமாயின் டூமு ரெட் ஃபோர்ட்டு போகிற வழியில் அதுதாங்க இது. செம்மையாக இருக்குல்ல? ஆனால் உமாயின் டூம் இப்போ தெரியாது இருட்டில். பக்கத்துலேயே தாங்க நிசாமுதீன் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. இங்கேருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு நிறையா வண்டிங்க, அதாவது ட்ரெயின் போயிட்டு இருக்குது, வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ மணி கரெக்டாக பத்து மணி, அதாவது தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் வர டைம் தான். இந்த வழியாக தாங்க போவோம். சரிங்களா? இதுதான் நம்ம வீட்டு வென்டிலேஷன். இது நம்ம வீட்டு கூலரு. நீங்கள் வீட்டெல்லாம் ஏசி இல்லைங்க சார், வாட்டர் கூலர். அதாவது ஏசி பதிலாக ட்ரம்மு போட்டு இந்த பில்லை போட்டு கட்டி வச்சுக்கிறோம். இந்த பில்லுக்குள்ளே தண்ணி ஊற்றுவோம். அப்புறம் சுவிட்சு போட்டால் மோட்ரு ஓடும். அப்புறம் வீடு கூலாக இருக்கும். ஆ எல்லாமே நம் நாங்கள் சில்வர் பாத்திரம், அதாவது ஸ்டீல் பாத்திரம் தான் யூஸ் பண்ணுவோம். அந்த அலுமினியம்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, அதில் நிறைய வியாதிங்க வருது. பார்த்தீங்களா மக்களை, நம்ம வீட்டு கிச்சனு இம்புட்டு தாங்க. இதுக்கு போய் எவ்வளோ வேலையா? ஆமாங்க, அதில் ஒவ்வொரு பாத்திரமும் அஞ்சாயிரம் எட்டாயிரம் போட்டு வாங்கி வச்சுருக்கா என் மனைவியா. இது பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்டு இது ரொம்ப வருஷமாக எங்ககிட்ட இருக்குது. ஆனால் இவன் இன்னும் கொதிக்கவே இல்லையே. இவ்வளோ தூரம் ஊரை சுற்றிட்டு வந்தோம், டெல்லி சுற்றி காட்டுறேன், ஆனால் இவன் இன்னும் கொதிக்கவே இல்லையே. பொறாம பிடிச்சவன், என்னை கூட்டிகிட்டு போகல, என்னை சுற்ற வைக்கலைன்னு. இப்போ பாருங்கள், இந்த என்ன சொல்கிறத, தயிர் குழம்பு கொஞ்சம் இப்போ தான் கொதி எடுத்துருக்குறான், ஸ்பீடு பிடிச்சிருக்குது. இவன் இன்னும் தலை போல் தலை போலன்னு கொதிக்கணும். குறைஞ்சது இன்னும் அரை மணி நேரமாவது இவன் வேக வைக்கணும். இதை பாருங்கள், ஓமவல்லி இலை, ஒரு வெங்காயம், கூடவே உருளைக்கிழங்கு வேக வச்சு மசாலா மிக்ஸ் பண்ணின நம்ம அது நம்மக்கிட்ட பழசு இருக்குது. காலையில் லெஃப்ட் ஓவரு மிஞ்சின உருளைக்கிழங்கு பொரியல், அதோடு நம்ம ஒரு ரெண்டு வெங்காயத்தை அரிஞ்சு பொடியாக போடுறோம். ஓமவல்லி இலை, கருவேப்பிலை, கொத்தமல்லியாக நம்ம அரிஞ்சு போடுறோம். கடல மாவு ஒரு கால் கிலோ கடல மாவு போடுறோம். கொஞ்சமாக உப்பு போடாதீங்க, ஏன்னா ஏற்கனவே உப்பு அதில் இருக்கும். எல்லாத்தையும் போட்டு கொஞ்சமாக லைட்டாக கை ஈரம் பண்ணிக்கிட்டு பிசைஞ்ச போது, ஏன்னா அதுலேயே நிறைய பொரியலே நிறைய ஈரம் இருக்கும். அந்த ஈரத்தோட பசையிலே போட்டுக்கலாம். சப்போஸ் டைட்டாக இருந்ததுன்னா கொஞ்சோண்டு லைட்டாக தண்ணி நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பிணைய போகிறோம். ஐயா பிணைஞ்சாச்சு. என்னடா செய்கிறீங்க, இவ்வளோ நேரம் நாங்கள் பசியோடு இருக்கிறதா? இந்த சோத்தை செய்கிற நேரம் ஒரு பருப்பு கடைஞ்சி தின்னுட்டு போய்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை நம்ம போண்டாவாக போட போகிறோம் எண்ணெயில். அப்புறம் நம்ம எடுத்து இந்த குழம்புல போட போகிறோம். அப்புறம் பாருங்க இந்த ஸ்டைலை, இதை பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. இதை நம்ம கையில் இருக்கிறதெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து செக் பண்ண போகிறோம். இது போண்டாவுக்கு லாக்கியா இல்லை தோசைக்கு லாக்கியான்னு. ஓகே, இது போண்டாவுக்கு தான் லாக்கி. கரெக்டான பதத்தில் இருக்கிறான். ஏன்னா உருளைக்கிழங்கு பொரியெல்லாம் நே காலையில் வேவிச்சது மசாலா போட்டு செஞ்சதுனால நம்ம அதிக மசாலாலாம் எதுவும் போட தேவையில்லை. இல்லைன்னா நார்மல் கடையில் இருக்கிற போண்டாவை நாலு வாங்கிட்டு வந்து போட்டிங்கன்னா அது சரியாயிடும். இப்போ பாருங்கள், இது ரெடி ஆகிடுச்சி. அடுத்து எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கான்னு செக் பண்ணுவோம். சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி லட்டு மாதிரி எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். ஓ, இவெல்லாம் தண்ணி மாதிரியே இருக்கிறாள், இல்லை கொதிக்க மாட்டேங்குதே. எப்படியோ அரை மணி நேரம் சொன்னேன், இன்னும் இருபது நிமிஷம் வேகும் சார். இது சோறா என்னடா இது இவ்வளோ நேரம் வேவுது? கேஸில் எவனா வேவ வேகும். சரி, உனக்கே நல்லா நக்கி நக்கி திங்கணும்னா காத்திருந்து செய்யணும் சார். பொறுமையாக இருக்கணும் எல்லாத்துலேயுமே, அவசரப்படக்கூடாது. எண்ணெயில் நம்ம போண்டாவை போட போகிறோம், காஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆ எரியுது எரியுது. கொஞ்சம் மீடியமாக ஃப்ளேம் வச்சுங்க, ரொம்ப தே ரொம்ப ஸ்பீடாக வைக்காதீங்க.
இப்போது நாம் அரிக்கரண்டி எடுத்துக்கிட்டு வந்தோம். இன்னும் கொஞ்சம் நல்லா கலக்கி விட்டுட்டே இருங்க, அடி பிடிக்காம. கொஞ்சம் டைட் ஆகிட்டான், இன்னும் கொஞ்சம் வேகும். நாம் இப்போ போண்டாவை போட்டு முடிச்சிருவோம். சின்ன சின்னதாக உருண்டை உருண்டை சும்மா செம்மையாக இருக்கும் அந்த உருண்டை. கட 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 கடன்னு பாருங்கள், உள்ளுக்குள்ளேயே இன்னொரு கையே தேவைப்படாது, இருக்கிறதுலே நம்ம செஞ்சிடலாம். எப்படி செய்யறேன்னு பாருங்கள். அதே மாதிரி சின்னதான ஒரு உருண்டை இங்கே போடுறான், அம்பிட்டு தான். இதே மாதிரி பாருங்கள், நல்லா உருட்டிக்குங்க. ரெண்டு கையை வச்சா நிறையா நிறையா அசிங்கம் ஆகும். அதாவது இங்கேயும் அங்கேயும் பொருளுங்க வேஸ்ட் ஆகும். கையில் உருட்டிக்குங்க.
भैया वॉशरूम किधर होगा? इधर कैसे जाना है यहाँ से? इधर से।
இந்த உலகத்தில் ஒரு சாப்பாடு செய்கிறதுல எத்தனை பேர் வந்து அட்ரஸ் கேட்குறாங்கப்பா. தொல்லை தாங்க முடியலை சார். இந்த இந்திக்காரனுக்கு தொல்லை தாங்க முடியல. சொந்த மூளை இருக்காத இந்திக்காரனுக்கு அடுத்தவனை நம்பி தமிழுக்காரனையே நம்பி சாவறானுங்க. ஆனால் தமிழை படிக்கக்கூடாதுன்னு சொல்லுவானுங்க. இந்த மாதிரி முட்டா பயணம் இருக்கானுங்க பாரு. நம்மளை வந்து முட்டா பயணம்னு சொல்கிறானுங்க, காட்டு மிராண்டின்னு சொல்கிறானுங்க. என்னத்தை சொல்ல, ஹிந்தி படி ஹிந்தி படிங்கிறானுங்க. ஒரு வழி கூட தெரில ஹிந்தியில் வந்து பாரதேச பண்ணாட நாய. சரிங்க சார், நாம் நம்ம போண்டாவை உருட்டுவோம் வாங்க. அவனுங்க எனத்தையே உருட்டிட்டு போகிறானுங்க. ஆ போடா சார். இப்படியே ஒவ்வொன்றா நம்ம எவ்வளோ நேரம்டா போடுவேன், எவ்வளோ நேரம்டா கொதிப்பேன். ஏன்டா தயிர் மண்டையா, என் வீட்டு கேஸெல்லாம் போகுது. ஏய் உனக்கே சோறு கேட்குற, அப்புறம் நான் கொதிச்சா தான்டா உனக்கு வரும் தட்டத்துக்கு. பாருங்க, பக்கோடா வெந்துக்கிட்டு இருக்குது, அதாவது போண்டா வெந்துக்கிட்டு இருக்குது. என்ன பேய்ங்க, என்ன சார் உலகம் இது? எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த ஹிந்திக்காரனுக்கு மூளையே இருக்கிறது இல்லை. சரிங்க சார், நம்ம வேலையை பார்ப்போம். அதாவது இப்போது இன்னொரு குக்கரில் நாம் எண்ணெய் ஊற்றிக்க போகிறோம். ஏன்னா பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. அதை நான் அந்த பழம் தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ ரைஸ் வைக்க போகிறோம். அதாவது அரிசி, அதாவது சோறு செய்ய போகிறோம். ஊற்றியாச்சு. எண்ணெய் காயுதான், எண்ணெய் கூட காஞ்சிருச்சு. இவன் என்ன கொதிச்சுக்கிட்டே இருக்கிறான் இந்த தயிர் தலையன். ஆ கொதிக்கிட்டு கொதிக்கட்டும். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் ரெண்டு டீஸ்பூனு ஜீரகம் போட்டு ஒரு ஸ்பூனு உப்பை போடு. பாருங்க, நாம் இதில் ஜீரகம் போட்டாச்சு, வெந்துக்கிட்டு இருக்குது. ஒரு டீஸ்பூன் உப்பு போட போகிறோம். போட்டாச்சு. இதை நாம் நல்லா வேக வைக்க போகிறோம். மணமாக வாசனையாக வரும் பாருங்க, ஜீரக வாசனை. இப்போ அரிசியும் கழுவியாச்சு. நம்ம ஊர் பொன்னி அரிசி தாங்க இது. ரெண்டு கிளாஸு, அதாவது அரை கிலோ அரிசின்னு வச்சுங்க. இப்போ இதெல்லாம் போட போகிறோம். கழுவி எடுத்தாச்சு.
பாருங்க, கழுவி போட்டாச்சு. இப்போ நம்ம இதை நல்லா அந்த ஜீரகத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா கலக்கி செக் பண்ணுங்க, அடி பிடிக்காமல். ஏன்னா உப்பு அந்த எண்ணெய் ஜீரகம் எல்லாம் அரிசியோட நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா கலஞ்சி கலந்து வரணும். வந்துடுச்சா?
पच्चीस तक के बाद।
என்ன மக்களை, இந்திக்காரன் தொல்லை தாங்க முடியல சார். மார்க்கெட்டில் நான் வேலை செய்யவே எனக்கு பிடிக்கல. அவங்க ஒருத்தனை வந்து என்ன எடிட்டிங் பண்ணவே விட மாட்டேங்கிறானுங்க. ஒரு வாய்ஸை நம்ம ரெக்கார்டு பண்ண முடியலப்பா. மிக்ஸ் பண்ணணும் ஒரு மிக்சிங்கில் நம்ம ஒரு பாருங்க, இந்த அரிசியை நாம் இப்போ கலந்தாச்சு, உப்பு எல்லாம் போட்டிருக்குது. இப்போ நம்ம தண்ணி அளந்து ஊற்றுறது தான் பாக்கி. ஆ பாருங்க, ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். ஊற்று ஊற்றுறாரு, எவன் வீட்டு சொத்து போதாது ஊத்துறடா. அப்பா சரிங்க, கொட்டாய் வேற வருது. இந்த இந்திக்காரனுக்கு தொல்லை தாங்க முடியல. சரி பாருங்க, நம்ம வேலையை பார்ப்போம். ஏய் இப்போ பாருங்க, நம்ம சோத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம், இவனுங்க வேறு தொல்லை பண்ணுறானுங்க. சோறு எதாவது இங்கே கிடைக்குமா? நான் சொன்னேன் சண்டே இன்னைக்கு லீவுங்க, சோறு கிடைக்காதுன்னு. இதெல்லாம் நம்ம மூணு கிளாஸ் தண்ணியை ஊற்றியாச்சு. இப்போ நம்ம எல்லாம் செ செக் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த போருக்கு வரி வரியாக இருக்குது பார்த்தீங்களா, அது மூழ்கிற அளவுக்கு இருந்தாலே போதும் தண்ணி அரிசியும். இப்போ நம்ம இந்த மிளகாயை, அதாவது காஷ்மீரி மிர்ச்சி மிளகாய் எண்ணெயில் நல்லா அல் அப்படியே தன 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 தனன்னு போட்டு கரண்டி சூட்டுலேயே அதை நாம் அதை என்ன பண்ணோம், வறுத்து ஊற்றணும். ஊற்றிட்டோம்னா நாம் போட்டோமில்ல, என்னது அது, வெந்தய விதை பாருங்க ஊறி மேலே வந்துடும். ஜீரகம் மேலே ஊறி வந்துடுச்சு பாருங்க, செம்மையாக இருக்குது பாருங்க. இப்போ டைட்டாகிடுச்சு குழம்பு. தண்ணி எவ்வளோ இருந்தது மேலே எவ்வளோ குறைஞ்சிருக்கு பாருங்க. இப்போ நாம் பொரிச்சு வச்சிருக்கிற அந்த பக்கோடாவை போடுறோம். போட்டுட்டு எடுத்தா ஐயா சாமி அச்சா ஊறுது சாரு. இது சிக்கன் குழம்பு மட்டனை விட இது ரொம்ப விரும்பி திம்பா சாப்பிடுவாங்க நம்ம பசங்க. ரொம்ப டேஸ்ட்டுக்காரனுங்க. செம்மையாக இருக்குது சார். எனக்கே பொறாமையாக இருக்குது ஏன் சமையலை பற்றி. ஏய் நீயே சொல்லிக்காத. பாருங்க, நம்ம ரொட்டி சுட்டுறோம், அதாவது பூரி சப்பாத்தி. இது வந்து புரோட்டா டைப்பு. ஜவ்.